துலா ராசி அன்பர்களே, ஆவணி மாதம் அதாவது ஆகஸ்ட் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நாலு முக்கிய எச்சரிக்கைகள் இவை நடந்தே தீரும். உங்கள் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். துலா ராசி அன்பர்களே, ஏழாவது ராசியாக துலா ராசி அமைகின்றது. ராசிகளில் சித்திரை மூன்றாம் பாதமும் சுவாதி நட்சத்திரமும் விசாகம் மூன்றாம் பாதமும் துலா ராசியில் இருக்கின்றது. பஞ்சபூதங்களில் காற்று துலாம் ராசியாக கருதப்படுகின்றது. அதுதான் காற்று போல சுழண்டு வேலை செய்யக்கூடியவர்கள், ஒரு இடத்தில் இருக்க முடியாதவர்கள், அதாவது வேகமாக செயற்படக்கூடியவர்கள் இளம் வயதில் இந்த துலா ராசிக்காரர்கள். துலா ராசிக்காரர்கள் வாழ்க்கையை ரசித்து ருசித்து வாழ்வார்கள், எதையும் ரசித்து வாழ்வார்கள். அதே போன்று அனைவரிடமும் மிகவும் இயல்பாக எளிமையாக பழகும் குணம் கொண்டவர்கள். அனைவரிடமும் கருணை காட்டுவார்கள், அன்பாக பழகுவார்கள். ஏற்ற இறக்கம் பார்க்காமல் எத்தனை வயது சின்ன பிள்ளையோ பெரிய பிள்ளையோ என்று யோசிக்காமல் எல்லாரிடம் அவர்களுக்கு ஏற்றமாறு இறங்கி பழகக்கூடியவர்கள். யார் கதைத்தாலும் அவர்களின் கதையை காது கொடுத்து கேட்டு பதில் சொல்லக்கூடியவர்கள். கவிதை, கதை, கலை நிகழ்ச்சிகள் போன்றவற்றில் மிகுந்த ஆர்வம் கொண்டவர்கள். வாழ்க்கையை அனுபவித்து வாழ்வதில் ஆர்வம் உள்ளவர்களாக இருப்பார்கள். இவர்கள் சிறு வயதில் பெரிதாக கதைக்க மாட்டார்கள், போக போக கதைப்பார்கள் நன்றாக. துலாம் ராசிக்காரர்கள், துலாம் ராசியில் பிறந்தவர்களுக்கான இந்த மாதம் கவனமாக இருக்க வேண்டும். ஆவணி மாதம் அதாவது ஆகஸ்ட் தொழிலில் இந்த மாதம் நிறைய முன்னேற்றங்களை கொண்டு வரும். எந்த விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும், தொழில் எப்படி, குடும்ப வாழ்க்கை எப்படி என்பதை எல்லாம் உங்களுக்கான என்னென்ன கிரகங்கள் சஞ்சரிக்கப் போகின்றது என்பதையும் ஆவணி மாத பலனை தொடர்ந்து பார்க்கறதுக்கு முன் இதுவரைக்கும் வீடியோவுக்குள்ள இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணால் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்தில் வெள்ளைக்கில் ஆல் வெள்ளைக்கில் கிளிக் பண்ண நம்ம போட்ட போட அனைத்து வீடியோக்களையும் நீங்கள் பார்த்து பயன்படலாம். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பகிர்ந்துட்டு தொடர்ந்து பாருங்கள். அனைவரும் பயன்பெறட்டும். உங்கள் ஆதரவுக்கு நன்றி. Vasiragi கைரேகையும் ஜோதிடமும் சேனல், Vasiragi கைரேகையும் ஜோதிடமும் சேனல் தொடர்ந்து பார்க்கலாம். அனைவருக்கும் கணபதியின் ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு அமையட்டும். தொடர்ந்து பாருங்கள். இது அனைவரும் தொடர்ந்து பார்க்கலாம். துலாம் ராசி அன்பர்களே, இந்த மாதம் ஆவணி மாதம் கவனமாக இருக்க வேண்டும். உங்கள் தொழிலில் இந்த மாதம் நிறைய முன்னேற்றங்களை கொண்டு வரும். ஆனால் சில நேரம் சில மாதங்களில் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். எந்தெந்த மாதம் என்பதை நான் தொடர்ந்து அடுத்தடுத்த வீடியோக்களாக ஒவ்வொரு மாத பலனும் போடுவேன், நீங்கள் பார்க்கலாம். அதுக்காக சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி என்னுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள்.
எச்சரிக்கையாகவும் விவேகத்தையும் காட்ட வேண்டும் துளாராசிக்காரர்களை. உங்கள் ராசிக்கு ஆறாம் வீட்டில் ராகு அமர்ந்து ஐந்தாம் வீட்டில் சனியும் எட்டாம் வீட்டில் குருவும் செவ்வாயும் பேச்சிப்பதால் ஒட்டுமொத்தமாக உடல்நலக் கோளாறுகளும் மேம்படும். ஆரோக்கியத்தில் எச்சரிக்கையாக இருங்கள். உங்கள் ஆரோக்கியத்தில் சிறிது கவனக்குறைவு தீங்கு விளைவிக்கும், பெரும் விளைவை ஏற்படுத்தும், உடலில் பெரும் பாதிப்பை ஏற்படுத்தும். ஆகவே உடனே மருத்துவரிடம் நாடவும். எனவே தனிநபர்கள் தங்கள் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும். மாதத்தின் ஆரம்ப நிதி விஷயங்களில் ஜாதகர்கள் சற்று பலவீனமாக இருக்கும் காலமாகும். அதாவது துலாம் ராசி அன்பர்களே, ஆவணி மாத ஆரம்பத்தில் பணப்பிரச்சனை, பண ரீதியான பிரச்சனைகளை நீங்கள் எதிர்நோக்க வேண்டிய சரியா. உங்களுக்கு பண வரவு குறைவாக காணப்படும் மாதமாக தொடக்கத்தில். ஏனெனில் அதிக வருமானம் இருந்த போதிலும் ஜாதகர்களின் செலவுகள் அதிகமாக இருக்கும். இது கலவையை ஏற்படுத்தும். பண மேலாண்மை நடவடிக்கைகளில் சரியான அளவு கவனம் செலுத்த வேண்டும். உங்கள் தொழிலை பற்றி பேசினால் துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் சாதகமாக இருக்கும். உங்கள் தொழிலில் உங்களுக்கு மேலானவர்கள் உங்களை பாராட்டுவார்கள். துலாம் ராசிக்காரர்களுக்கு தொழிலில் சுறுசுறுப்பாக இயங்கக்கூடிய மாதமாக இருந்தாலும் உங்கள் உடல் ஆரோக்கியத்தில் சிறு பிரச்சனை ஏற்பட்டால் உடனே மருத்துவரை நாடவும். பணிபுரியும் தொழிலில் வல்லுநர்கள் தங்கள் வேலை சுய விவரத்தில் நல்ல பதவியை பெறுவார்கள் மற்றும் அதில் பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வுக்கான வாய்ப்புகளும் உள்ளன. மாத நடுப்பகுதிக்கு அங்கால இந்த சம்பள உயர்வு மற்றும் பதவி உயர்வு சம்பந்தமான விஷயங்கள் நடைபெறலாம். உங்கள் ஜாதகத்தையும் பொறுத்து மாறுபடும். வியாபாரிகளுக்கு பாதை சற்று சிரமமாக இருக்கும். ஏனென்றால் பன்னெண்டு ராசி இருக்கு. அந்த பன்னெண்டு ராசியிலேயும் துலா ராசி போல பொதுவான ராசி, அதாவது உங்களுக்கு ஜாதகம் பார்க்கும்போது தான் நூறு வீதம் துலா ராசியில் ஊறிப்படவே இருப்பினும் எல்லாருக்கும் உரிய இந்த பொதுவான பலன் இது. சரியா, தொடர்ந்து பார்க்கலாம். வியாபாரிகளுக்கு பாதை சற்று சிரமமாக இருக்கும். மாதத்தின் முற்பகுதி சற்று வலுவிழந்து மாதத்தின் கடைசி வாரத்தில் நிம்மதி உண்டாகும். மாணவர்களுக்கு சவாலான நேரமாக இருக்கும்.
தனிநபர்கள் தங்கள் படிப்பில் மகிழ்ச்சி அடைவார்கள். ஆனால் சில சூழ்நிலைகள் உங்கள் படிப்பு முழுவதும் பிரச்சனைகளை உருவாக்கி கொண்டே இருக்கும். உங்கள் படிப்பில் வெற்றியை அடைய உங்கள் செறிவு நிலைகளை மேம்படுத்தவும். உங்கள் காதல் உறவு ஏற்ற தாழ்வுகள் நிறைந்ததாக இருக்கும். மேலும் உங்கள் திருமண உறவுக்கு வரும்போது மாமியார்களுடன் கவனமாக கையாளுங்கள். ஏனெனில் அது உங்கள் ஒட்டுமொத்த உறவுகளையும் பாதிக்கும். உங்கள் குடும்ப வாழ்க்கையில் அமைதியும் மகிழ்ச்சியும் நிறைந்திருக்கும். இதனால் உங்கள் வாழ்க்கையில் நிம்மதி கிடைக்கும். துலாம் ராசி அன்பர்களே, குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சி ஒற்றுமையும் நிறைந்திருக்கும். பெரியோர் சொல்லை கேளுங்கள். துலா ராசிக்காரர்களை, பெரியோர்களை சொல்லை கேட்டு நடப்பதன் மூலம் நீங்கள் மென்மேலும் வாழ்க்கையில் முன்னேறி செல்ல உங்களுக்கு உதவும். ஏற்ற இறக்கம் பார்க்காம சின்ன பிள்ளைகள், பெரிய ஆட்கள், வயது போனாக்கள் என்று யாரும் பார்க்காம எல்லோரிடம் மதித்து கதைத்து பேசி பழகும். மற்றவர்களின் கதையை கூர்ந்து கேட்டு அவர்களுக்கு பதில் சொல்லி அவர்களுடன் சரிசமமாக பழகும் துலாம் ராசி என்பர்களே, உங்களுக்கான பரிகாரம் என்ன என்பதை பார்க்கலாம். வெள்ளிக்கிழமையன்று சிறி இயந்திரத்தை நிறுவி வழக்கமான அடிப்படையில் வணங்குங்கள். இல்லாட்டி ஸ்பத்திக் சின்னத்தை கீறி வைத்து கொள்ளுங்கள். மாணவர்களாக இருந்தானே, தொழில் செய்பவர்களாக இருந்தானே, உங்களுடைய ஃபோனில் படமாக எடுத்து வச்சுக்கலாம். இல்லாட்டி வீட்டில் ஸ்வத்திக் சின்னத்தை படமாக எடுத்து கொண்டு வந்து ஒவ்வொரு இடங்களில் நீங்கள் பார்க்கும் படுக்கிற இடம், பார்க்கிற இடம், அடிக்கிற கொப்பியில் எங்கேயா பின்பக்கம் மட்டையில் இப்படி எங்கே இருந்தாலும் கீறி வைத்துக்கொள்ளலாம். உங்களோட கேம்பேக்கில் கீறி வைத்துக்கொண்டு இல்லாட்டி படமாக எடுத்து வச்சுக்கொண்டு போகலாம். அடுத்தது சிவபெருமானையும் உமாதேவியரையும் சேர்ந்து வணங்கி வாருங்கள். சிவபெருமானின் கருணை உங்களுக்கு இருக்கின்றது. நீங்கள் அனைவரிடம், அனைத்து உயிர்களிடம் அன்பை காட்டுவதால் உங்களிடம் சிவபெருமான் அன்பை காட்டுவர். அடுத்ததாக விருச்சிக ராசிக்கு ஆவணி மாதம், அதாவது ஆகஸ்ட் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எப்படி அமையப்போகின்றது என்பதை வீடியோவில் பார்க்கலாம்.